நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் கலெக்ஷனை பார்க்கலாம். அப்புறம் ஆடி ஆஃபரில் வந்து மூணாவது ஆஃபர் இப்போ கொடுத்துருக்குறோம். மூணாவது ஆஃபர் என்ன அப்படிங்கிறத அப்படியே பாருங்கள். நல்ல சூப்பரான ஆஃபரு. அப்புறம் எப்போவுமே நம்ம வீடியோவில் கிவே கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி இந்த வீடியோக்கான கிவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் தான் கொடுக்குறோம். இந்த மோதிரம் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் வின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற இந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அதுக்கு யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து இந்த மோதிரத்தை வந்து இந்த மோதிரம் பாருங்கள், நல்ல ஒரு அழகான மோதிரமாக இருக்குது. இந்த மோதிரத்தை வந்து கிவே கிஃப்டாக வந்து கொடுத்துருவோம். யார் வின் பண்ணுறாங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? போன தடவை வின் பண்ணவங்களை வந்து அவங்களையும் சேர்த்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஓம் டாலர் இது வந்து நம்மக்கிட்ட இந்த ஓம் டாலரில் இந்த செயின் ஜாயின் பண்ணி நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா. செயின் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டலை மீன் அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஓம் டாலர் செயின் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு கொடுத்துருக்குறோம். முப்பது இன்ச்சோட இந்த ஓம் டாலர் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் அது மட்டும்தான் இருக்குது. மூணு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம், சரிங்களா? நல்லா செயின் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக ஒரு கோல்டோட செயின் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக வந்து அருமையான டாலர், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து இந்த கருங்காலி தாயத்து, இந்த கருங்காலி தாயத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது. இது பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க இந்த கருங்காலி தாயத்து வாங்கிக்கிறலாம். நல்லா பெருசாக கனமாக இருக்கும் அந்த கருங்காலி தாயத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா. நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒன்று காமிச்சிருந்தோம், அது போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டாலர் மட்டும் நம்மக்கிட்ட இருந்ததுனால இந்த செயினில் வந்து இந்த சதுர செயின்லேயே நம்ம ஜாயின் பண்ணி அதே மாதிரியே காமிச்சிருக்கிறோம். அதே முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி ஸ்டாக் கிளியர் சேல் அதுவும் கொடுக்குறோம். மூணு ஆஃபர், நல்லா சூப்பரான ஆஃபர், மூணு ஆஃபர் கொடுக்குறோம். அதையும் பாருங்கள் வரிசையாக. எந்த ஆஃபர் வேணுமோ வாங்கிக்கிறலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டாக் கிளியரெல்லாம் பார்த்து முடிச்சிருவோம், சரிங்களா? இந்த மூணு பீஸ் மட்டும்தான், மூணு இது மட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் கிளியருக்கு கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன், எத்தனை பீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா கம்மல். கேரளா கம்மலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. கேரளா கம்மல் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா பால் தொங்காமல் இருக்கும். அந்த இன்னொரு இது அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான், அதுவும் நூறுரூவா தான். ஒரு ஜோடியை பார்த்தீங்கன்னா கேரளா கம்மல் வந்து நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுக்குறோம். அருமையான ஒரு கேரளா கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்மக்கிட்ட மொத்தத்துக்கும் ஒரு பதினஞ்சு பீஸ் அந்த மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதே கேரளா கம்மலில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் தொங்கல் இருக்கும். உங்களுக்கு ரெண்டுக்கும் கூட உங்களுக்கு பக்கத்தில் வித்தியாசம் வச்சு கூட காட்டுறேன், அதையும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள், மாதிரி ஜோடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் இதையும் இதையும் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்களேன், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த பாருங்கள், இதில் பால் தொங்கல் இருக்கும், அதில் வந்து பால் தொங்கல் இல்லாமல் இருக்கும். நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். எது வாங்கினாலுமே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம் ஒரு ஜோடி. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டி. அந்த மெட்டி கலெக்ஷனையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுவோம். நம்மக்கிட்ட மெட்டி கலெக்ஷனில் பாருங்கள், இந்த மாதிரி டபுள் லைன் வச்சு இந்த மெட்டி இருக்குது. இந்த மெட்டி பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஐம்பொன் மெட்டி வந்து இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ஓப்பன் டைப் தான். நம்ம கால் விரலுக்கு வந்து எந்த கால் விரலுக்கு வேணாலும் நம்ம அணியலாம், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்பி மெட்டி. இந்த மாதிரி கம்பி மெட்டியும் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த த்ரிபிள் லைன் மெட்டி. இந்த த்ரிபிள் லைன் மெட்டி பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. நல்லா மூவிங் தான் போய்கிட்டு இருக்குது. நல்லா பட்டையாகவும் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். வேணும்னா வாங்கிக்கலாம். அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அந்த இது இருக்கும், விரலுக்கு மாட்டுற மாதிரி பின்னாடி. இதுவும் பாருங்கள், அதிலே ஸ்டோன் வச்சது. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா வெறும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வெறும் வளையம் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் வளையம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அடுத்து இதெல்லாம் அப்படியே நிப்பாட்டிடுவோம். அடுத்து ஆஃபர் கொடுக்குறத வந்து இன்றைக்கி என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஆஃபரில் பார்த்தீங்கன்னா எஸ்ஹெச் வளையல். எஸ்ஹெச் வளையல் வந்து நம்ம ஆஃபர் கொடுக்குறதே கிடையாது. இந்த ஆடிக்காக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு சைஸ் வந்து எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நம்ம இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிருந்தோம். இன்ன வரைக்கும் இது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நல்லா வளையலோட ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வாங்கினவங்க வந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறீங்க எஸ்ஹெச் வளையல் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த எஸ்ஹெச் வளையலுக்கு இந்த ஆடிக்கு வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஹெச் வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இன்னமும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆஃபரும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது இந்த மூணு மோதிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். இந்த மூணு மோதிரமும் வளையல் பாருங்கள், எஸ்ஹெச் வளையல், எஸ்ஹெச் வளையலும் இந்த மூணு மோதிரமும் சேர்த்தே பார்த்தீங்கனாலே இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆடி மாதம் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. எஸ்ஹெச் வளையல் வாங்கும்போது உங்களுக்கு இந்த மூணு மோதிரம் ஆஃபரில் வந்துடும். இந்த ஆடி மாதம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல் மட்டுமே உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்துடும்.
இந்த எஸ்ஹெச் வளையல் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து நம்ம கைக்கு வந்து ஒரு அருமையாக ஒரு கோல்டு வளையல் போட்ட மாதிரி இருக்கும். எல்லாருமே வாங்கினவங்க எல்லாருமே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு வந்து இந்த ஆடிக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். எப்போவுமே இந்த எஸ்ஹெச் வளையல் கொடுக்க மாட்டோம், ஆடிக்கு கொடுத்துருக்குறோம். இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், ஷார்ட் செயினில் வந்து நம்ம அதுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்கோம். மூணு ஆஃபர் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு ஆஃபர் வளையலில் பார்த்துட்டீங்க இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அடுத்து பாருங்கள், ஒரு ஜிமிக்கி நம்ம ஷார்ட் செயினோட என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஜிமிக்கி நடுவில் பார்த்தீங்கன்னா சேப்புகள் இருக்கும், அருமையான ஜிமிக்கி இது. அதிலே பார்த்தீங்கன்னா வேல் வேல் வச்ச மோதிரம் ஒன்று கொடுக்குறோம். அதிலே ஓம் ஓம்லேயும் பார்த்தீங்கன்னா வேல் இருக்கும். ஷார்ட் செயின் பதினெட்டு இன்ச்சஸ் தான் ஷார்ட் செயின், கழுத்தை ஒட்டி இருக்கும் இந்த செயின். இந்த ஆஃபர் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத உங்கள் செயின் முதல்ல நல்லா ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். செயினுக்கு ஏற்றது மாதிரி டாலரு, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓம் டாலரு ஒரு ஓம் மாதிரியே வேல், அதுக்கு மேட்சிங்காக சேப்புகளுக்கு மேட்சிங்காக ஜிமிக்கி கொடுத்துருக்குறோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா தான். இந்த மூணு பொருளும் சேர்த்து காம்போவே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம், சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஆஃபரு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டு ஆஃபர் காமிச்சிட்டேன். அடுத்து மூணாவது ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். மூணாவது ஆஃபர் நீங்கள் எல்லாருமே பார்த்துருந்த ஆஃபர் தான். இந்த இந்த மாதிரி மோதிரம் கல் இல்லாமல் ப்ளைனாக இருக்கும். ப்ளைனாக இருக்கிற மோதிரம் வந்து எப்படி இருக்குது, முதல்ல மோதிரம் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கல் இல்லாமல் தான் இருக்கும். கல் இல்லாத பிளெயின் மோதிரம் தான் நம்ம கொடுக்குறோம். பத்து மோதிரம் கொடுக்குறோம். பத்து மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஐம்பொன் மோதிரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளையல் பார்த்தீங்கன்னாலும் அந்த எஸ்ஹெச் வளையல் கொடுத்துருந்தோம், அதுவும் ஐம்பொன் வளையல் தான். ஒரு சூப்பரான ஆஃபராக வந்து ஒரு மூணு ஆஃபர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எந்த ஆஃபர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பத்து மோதிரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த ஐம்பொன் மோதிரம் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம இந்த ஆடி ஆஃபர் இந்த ஆடி மாதத்துக்கு மட்டும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ஆஃபர் மூணு ஆஃபரில் எந்த ஆஃபர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் எல்லாமே எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி இந்த வீடியோக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஓம் டாலர் வச்சிருந்த ச டாலர் செயின் காமிச்சிருந்தோம். அது என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஃபஸ்ட்டாக சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த கிவே கிஃப்ட் கொடுத்துருவோம், சரிங்களா? அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த ஆஃபர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.